ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலு. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ள தேவனாயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவும். சத்தியம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை உடையவர்களாய் மாற வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆண்டுடைய சித்தத்தின்படி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது எல்லா மனுஷர்களுமே நிச்சயமாக ரட்சிக்கப்படுவார்கள். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தி ஆகும் என்று சொல்லி நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில் இந்த சத்திய வசனம் கடந்து வரும் பொழுது எந்தெந்த பாவ கட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோமோ அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலையை நிச்சயமாகவே தருவார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பாவ கட்டிலையோ சாப கட்டிலையோ இல்லை பரம்பரையாய் தொடர்ந்து வருகிற கட்டுகளையோ இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த சத்தியத்தின்படி நம்ம நடக்கும்போது, சத்தியத்தின்படி நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த வேத சத்தியத்தின் வழி நடக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே என்ன பண்ணுவார் என்று சொன்னால் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலையை தருவார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இந்த வசனம் தான் நம்மளை என்ன ஆக்கும், பரிசுத்தமாக்க முடியும். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை படிக்கும் பொழுதே கர்த்தருடைய ஆவியானவர் அதில் நம்மளுடைய வாழ்க்கையின் காரியங்களை வெளிப்படுத்துவார், எதிர்காலத்தை வெளிப்படுத்துவார், நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கையில் இருந்த பாவத்தை வெளிப்படுத்துவார். ஆண்டவர் நம்மளோட வேத வசனத்தின் வழியாக பேசுவார். அவரோட வசனம் தான் சத்தியம். அந்த சத்தியம் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். பரலோகத்துக்கு போகக்கூடிய ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவனுமாய் இருக்கிறார். இந்த நாளிலும் இந்த சத்தியத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு சத்தியத்தின்படி நடக்க நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.